இதெல்லாம் அந்த நாய் சொல்ல வச்சான். ஏன் எல்லாம் சொல்ல வச்சான்? என்னுடைய ஒரு மஹ்லூக்கு நீ ஹித்மத் செஞ்சில, அதுக்கு தான் இந்த கூலி. இப்ப பூனைக்கு எல்லாம் உபகாரம் செஞ்சவன ஒரு கூலி. இப்ப பஷாரத் அவங்களுக்கு வருது என்ன, இந்தியாவுக்கு போங்க, இதுக்கு ஒரு பெரிய கூலி நான் தரப்போறேன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அஹ் டெல்லியில அந்த இடத்துக்கு பேரே வந்து அது எப்படி அந்த பேர் வந்துச்சுன்னு தெரியல. அஹ் அதாவது நபி பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடம். என்ன நபிமார்கள் யாரும் வந்தாங்களா என்னன்னு தெரியல நம்மளுக்கு. அந்த மஹல்லாவை தான் அது அடங்கியிருக்கிறாங்க. அது வாக்கிபில்லா அவங்களுடைய ஹான்கா அங்கே தான் இருந்திருக்கு. சுருக்கமா வந்துருவோம். இப்ப அதுல வந்துட்டு இவங்க பதினேழு வயசுல எல்லாமே இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இவங்க தாப்பனார் பெரிய ஷேக் சிஷ்டியா, இன்னும் மூன்று நாலு சில்சிலாவில் பெரியவங்க அவங்க. அவங்கள்ட்ட எல்லாமே இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இஜாசத்து கொடுத்து ஹிலாஃபத்தெல்லாம் கிடைச்சிருச்சு எல்லாம். இப்ப அதுக்கு பின்னாலே இவங்களை இவங்களுக்கு ஒரு உள்ளத்துல ஒரு விஷயம் வருது, நக்ஷபந்தியான்னு ஒன்று இருக்குதே, அதை எப்படியாவது நம்ம அடையணுமேன்னு சொல்லி. நக்ஷபந்தியாவுடைய தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலயுமே இத்திபா சுன்னத் மட்டும்தான். எல்லா பெரியார்களும் ஒவ்வொரு நகை இருக்கும். இவங்க வந்து இத்திபா சுன்னத் தவிர இவங்கள்ட்ட இதுல தக்மீல் இல்லைன்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அதான் ஆசைப்பட்டாங்க. டெல்லி வந்து ஒருத்தவங்களை கேட்டாங்க, நக்ஷபந்தியாவை நான் ஏதாவது தர்பியத் செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஹாஜா பாக்கிபில்லா இப்பதான் வந்திருக்காங்க போங்கன்னு சொன்னாங்க. சரி அல்ஹம்துலில்லாஹ் வந்தாங்க. ரெண்டரை மாசம் தான் இருந்தாங்க. ஹிலாஃபத் கொடுத்துட்டாங்க.